ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். TRB provisional selection list வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். TRB அதிரடியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உடனடியாக எல்லா தகவல்களும் உடனுக்குடன் எல்லா அப்டேட்டும் கிடச்சிட்ருக்கு. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா provisional selection list வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் உங்கள் பேர் வந்திருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று அன்றைக்கி வந்திருக்கு பாருங்கள். Thirty one five two thousand twenty five direct recruitment of post of second grade teachers provisional selection list வந்திருக்கு. நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் உங்களுக்கு ப்ரெஸ் நியூஸ் இருக்கும் கீழே. அதுக்கு மேலே வந்து பார்த்தோன்னா click here to view list of ineligible கேண்டிடேட்னு ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் click here to view list of provisional selected கேண்டிடேட்னு இருக்கும். மூணு இருக்கும். இன்எலிஜிபிள் கேண்டிடேட் நீங்கள் இதை கிளிக் பண்ணி யாரெல்லாம் எலிஜிபிள் ஆகலைங்கிறதையும் பார்த்துக்கலாம். பிடிஎஃப் ஓப்பன் ஆகும். ஓகேவா? இவங்களாம் இன்எலிஜிபிள் கேண்டிடேட்ஸு, சரிங்களா? அதே மாதிரி எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் பார்க்கலாம் வாங்க. எதனால் அப்படின்றதையும் போட்டிருப்பாங்க. Candidate not obtained minimum qualification of D T Ed as per G O M S number two nought four school education. So அந்த ஜிஓ படி அவங்க வந்து அந்த க்ரைட்டீரியாவை ஃபுல்ஃபில் பண்ணல அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா provisional selection list open ஆகிடுச்சு. நூற்றி ஆறு பேஜுக்கு இருக்குது. யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படிங்கிறத இதன் மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ டோட்டலாக இதில் இருக்கிற எல்லாருக்குமே பணி நியமனம் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் உங்களுக்கு இருக்கும். மோஸ்ட் ஆஃப் கிடைக்கும். மற்ற விஷயங்களை நம்ம கவுன்சிலிங் வரும்போது பார்க்கலாம். ஏதாவது சந்தேகம்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது மாதிரியான தகவல்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.